ஒரு பக்கம் இங்கே சவுந்தரபாண்டியும் சனியனும் வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு அப்பாடா எப்படியோ தப்பிச்சோம், அவன் என்ன நம்மளை வந்துட்டு இப்படி துரத்துறானே, எப்படியோ உயிர் தப்பிச்சு வந்தோம்னு சொல்லிட்டு பெருமூச்சு விட்டுட்டு உட்கார, கரெக்டாக இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃபும் எசக்கியும் வந்துட்டு அருவாளோடு நிற்கிறாங்க. பார்த்து ஷாக் ஆயிடுறாங்க. சனியனும் ஓடி போயிட்டாரு. உன்னை சும்மா விட மாட்டேன், ஏன் அண்ணனையே வந்துட்டு நீ கொல்றதுக்கு அங்கே சுற்றி இங்கே சுற்றி இது பண்ணி வச்சிருக்கேன், உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும், உன்னை வெட்டாம விட மாட்டேன்னு அவங்க பொண்டாட்டி ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் எசக்கி என் அப்பனையும் இது பண்ண வரியா, உன்னை சாவி இன்னைக்கு என் கையில் தான் சொல்லிட்டு ரெண்டு பேரும் இது பண்ண வர, கரெக்டாக வந்துட்டு சிவபாலனும் முத்துப்பாண்டியும் வந்து காப்பாற்றி விட்டுறாங்க. எதுக்கு இப்படி அறிவு கெட்டத்தனமாக பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கோவமாக ரெண்டு பேரும் இது பண்ணி அடைக்கிறாங்க. என்னைக்கு இருந்தாலும் உன் சாவி என் கையில் தான் எசக்கி ஒரு பக்கம் சொல்லிடுறாங்க. இதனால் சவுந்தரபாண்டி ரொம்பவே பயந்துடுறாரு. அப்புறம் சவுந்தரபாண்டியை மீட் பண்ணுறாங்க புதுசாக வந்திருக்க அந்த டிஐஜி போலீஸ் இருக்கிற அந்த லேடி வந்துட்டு இவரை மீட் பண்ணி பேசுகிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் வந்துட்டு நான் தான் வந்துட்டு அவங்க அப்பனை கொல்ல பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பண்ண வேலைனால எங்கள் வீட்டில் எல்லாரும் என்ன இது பண்ண துடிச்சிட்டு இருக்காங்கன்ற மாதிரி சவுந்தரபாண்டி சொல்கிறாங்க. நீங்கள் இந்த விஷயத்தில் எனக்கு ஹெல்ப் பண்ணணும், அவங்க குடும்பத்தையே நான் பழி வாங்கணும், எல்லாரையும் வந்துட்டு இது பண்ணணும்னு சொல்ல, எதுக்காக இதை பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்க, இந்த மாதிரி என் ஹஸ்பண்டோட இதுக்காக அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அவங்க. அதில் வந்துட்டு நீங்கள் சண்முகத்தை தானே பழி வாங்கணும், குடும்பத்தை எதுக்காக இது பண்ணணும்னு சொல்ல, அவன் சொந்தக்காரன் ஒருத்தனை விட மாட்டான், அவனோட உயிரே அவன் தங்கச்சி அப்பா அவன் குடும்பம் தான், அதனால் அவனை சுற்றி இருக்கிற எல்லா சொந்தத்தையும் வந்துட்டு நான் பழி வாங்காமல் கொல்லாமல் விடவே மாட்டேன், அதுக்கு நீங்கள் தான் இதுவாக இருக்கணும்னு சொல்ல, சரி ஓகேன்ற மாதிரி இவரும் அவங்க கூட டீலிங் பேசிக்கிறாரு. ஒரு பக்கம் இங்கே இவங்க கனியை வந்துட்டு கொல்றதுக்காக, அதாவது கடத்துறதுக்காக ஆள் செட் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்க வந்துட்டு இது ஸ்கூல் வாசல்லையே வந்துட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க ரவுடிங்க. ஒரு பக்கம் இங்கே ரத்னா வந்துட்டு அவங்க அண்ணன் மாலை போட போகிறாருன்னு சொல்லிட்டு கனிக்கிட்ட சொல்லிட்டு நான் கிளம்பி போகிறேன், நீ ஈவினிங் வந்துட்டு நீ என் வீட்டுக்கு வந்துரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. நானும் வரேன்னு கனி சொல்ல, இல்லை இல்லை நீ கிளாஸில் கட் பண்ண தேவையில்லைன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட அறிவு நானும் வரேன்ற மாதிரி சொல்ல, சாமி பக்தி இருக்கே யார் வேணால் வரலான்ற மாதிரி ரத்னா சொல்லிட்டு போயிடுறாங்க. இதை வந்துட்டு அந்த புதுசாக வந்த டீச்சரும் பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு முன்னாடி நம்ம அங்கே போகணும், அப்போ தான் அதுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கே கிளம்பி போகிறாங்க. போய் சாமி கும்பிட்டு நானும் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிற பையனும் வந்துட்டு சேர்ந்து விளக்கு போட போகிறோம் அப்படின்ற மாதிரி ஐயர்கிட்ட சொல்லிடுறாங்க. கரெக்டாக அறிவு வராரு. அறிவு வந்தோடனே அறிவுக்கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி எனக்கு கல்யாணம் ஆகணும்னு வேண்டிக்கிட்டு இது போடுறேன், அதனால் நீங்கள் விளக்கேற்றுறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அவரும் வந்துட்டு யதார்த்தமாக போய் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. கரெக்டாக இங்கே ரத்னா ஆட்டோ பிடிச்சி வராங்க. வந்த உடனே வந்துட்டு இங்கே அறிவு வந்துட்டு அந்த டீச்சரோட சேர்ந்து விளக்கு போட்டு இது பண்ணிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அந்த டீச்சர் கையை பிடிச்சி இது பண்ணிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு கோவமாயிடுறாங்க. அறிவு வந்து செம்ம ஷாக் ஆயிடுறாரு. அதோட எபிசோட் முடியுது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சண்முகத்தை வந்துட்டு மாலை போடுறதுக்காக கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. குளத்துல முங்கிட்டு வரணும்னு சொன்னனால சண்முகம் அங்கே போகிறாரு. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.